தனஞ்சயன் இருக்கார் பாருங்க. தனஞ்சயன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து வேலைக்கு போகும்போது மூளை இதயம் ரெண்டையும் கழட்டி வச்சுட்டு போகிறவங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா உண்மை பேச சொல்லும்னு. இவர் எங்கிட்ட தனஞ்சயன் எங்கிட்ட தான் ஃபோனில் நேரடியாக கஃபார் சாருக்கு நீங்கள் பேசுனீங்களாமே, நம்ம ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணவருக்கு கா கான்ஃபரன்ஸ் காலை போட்டு அவர் ஃபோன் எடுக்கலை. எடுக்காத உடனே திருப்பி உடனே எனக்கு லைனுக்கு வந்தது. அவர் ட்ரை பண்ணுறேன்னு எனக்கு சொன்னார். நான் அதுக்குள்ளே நான் போட்டுட்டேன், எடுத்தார். இதை நீங்கள் நான் பண்ணலை, அவர் பண்ணார். இதில் யார் பண்ணால் என்ன, நம்ம ரெண்டு பேரும் பண்ணால் அவர் எடுக்கலை. திருப்பி வந்து அவர் ட்ரை பண்ணார், என்கிட்ட அதான் சொன்னார், நான் ட்ரை பண்ணேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, நான் ஒரு மீட்டிங்கில் இருந்தேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன் கஃபார் சார்ட்ட ஏன் நீங்கள் பேசுனீங்கன்னா, ஐயோ நான் அதெல்லாம் ஒன்றுமே பேசல, என் ஆதங்கத்தை சொன்னார். கஃபார் சார்ட்ட இவர் பேசலை, ஆதங்கத்தை சொன்னார். வெற்றிமாறன்ட்ட பேசலை, ஆதங்கத்தை சொன்னார். எங்கேயுமே இவர் பேசல, ஆதங்கத்தை சொன்னார். அதாவது இவர் வந்து கலைஞர் நூறு இன்விடேஷனுக்கு போவாராம், இதை பேசுவாராம் பருத்தி வீரனை. வேற ஒரு இன்விடேஷனுக்கு போவாராம், பருத்தி வீரனை பே பேசுவாராம். வேற ஒரு இடத்துல வழியில பார்ப்பாராம், பருத்தி வீரனை பேசுவாராம். தினகரன் ஜெய் வந்து அவர் ரொம்ப தெரிஞ்சவராம், ஆனால் பருத்தி வீரன் பற்றி மட்டும்தான் பேசுவாராம். ஆனால் இவருக்கு வந்து அதை பற்றி ஒன்றுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இவர் வந்து ரிலீஸ் வேலை மட்டும் தான் பார்ப்பாராம். இதுலேருந்து தெரியல அவர் என்ன பேசுறாருன்னு. என்கிட்ட தான் சொன்னார் அவர். நான் அன்னைக்கு கேட்ட பொழுது கஃபார் சார் பேசுனீங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த யாரோ சேக்குவாரா பேரை வச்சுக்கிட்டு இருக்காரு ஒருத்தர், பேரை வச்சுக்கிட்டு முட்டாங்கையை தூக்கி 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 இதை எப்படியாவது ஜாதி பிரச்சனையை மாற்றிடணும்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. அவரை பற்றி கேட்ட பொழுது அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. இல்லை சார் நீங்கள் ஜெய்கிட்ட கூட பேசுனீங்களா தினகரன் ஜெயிட்டா சொன்னோம். இல்லை சார் எனக்கு தெரியாது சார், யார்ட்டையுமே நான் அதை பற்றி பேசலை சார் அப்படின்னு அவர் தான் சொன்னார் என்கிட்ட. சரியா? அவர் பதட்டத்தில் ஒவ்வொருத்தரையும் நான் ஒவ்வொருத்தரையும் முதல்ல ஃபோன் பண்ணும்போது தெரியாதும்பாரு, அப்புறம் அடுத்த ஃபோன் பண்ணும்போது இல்லை தெரியும், ஆனால் இந்த விஷயம் தான் பேசுகிறாங்கன்னு தெரியாதும்பார் அவர். ஏன்னா நான் வெற்றிகிட்ட பேசிங்கன்னா நான் கேட்டேன், இல்லை இல்லை நான் பேசவே இல்லை அப்படின்னாரு. அவராக எனக்கு சொன்னார் அப்படின்னாரு. நான் சொன்னேன் அவராக ஏங்க சொல்கிறாரு, நீங்கள் என்னங்க சர்ச்சில் இருக்க பாதிரியாரா, வரவங்கள பாவம் மன்னிப்பா கொடுக்குறீங்க, அவங்க அவங்களாம் வந்து சொல்கிறாங்க உங்ககிட்ட அப்படின்னு நான் கேட்டேன். இருங்க நான் அதை வெற்றிகிட்ட பேசிட்டு வர்றேன்னு சொல்லி வர்றதுக்குள்ள தற்செயலாக வெற்றி பேசியிருக்காரு அவருக்கு. அடுத்த அஞ்சு நிமிஷம் கழிச்சு எனக்கு தனஞ்சயன் லைனில் வந்து இல்லை இல்லை நான் தான் அதை கேட்டேன், கேட்டதுக்கப்புறம் அவர் என்கிட்ட அதெல்லாம் சொன்னார் அப்படின்னாரு இவர். அந்த மாதிரி இவர் மாற்றி மாற்றி ஒன்று பேசுவார் பிரதர். இவர் தனஞ்சயன் இருக்காரு, அதாவது எல்லாமே தெரியும் அவங்களுக்கு, ஊரில் இருக்க நியாயத்தை பூரா நல்லா பேசுவாங்க. ஆனால் அவங்க நியாயத்தில் சொதப்புவாங்க போட்டு, ஒன்றுமே பேச வராது. நம்ம மூணு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு ரெண்டு சம்பவம் பார்த்துட்டோம். ஒன்று, இந்த தாண்டவம் கதையை திருடினதுல இவர் என்ன தடுமாற்றம் தடுமாறினாரும் தெரியும், எத்தனை டீல் பேசினாருன்னு மட்டும் தெரியும். அதை ஒன்றுமே நடத்த விடாமல் உழப்பம் எவ்வளோ உழப்பம் தெரியாது, அது ஒழுங்காக முடிஞ்சிருக்கும். அது கடைசியில் வந்து அந்த டேரக்டருக்கு ஏழுஜிக்கு கெட்ட பேர் ஆகி அந்த பையனுக்கு மனம் போகாமல் எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தது. நடுவில் இவர்தும் அந்த பையன் அந்த பையன் ஒருத்தன் அவன் ஒருத்தன், அது ஒன்று பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த கலாட்டா டாட் காமில் போய் ஒரு கட்டுரை எழுதி அதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிக்கை எடுத்து போட்டு அப்புறம் திருப்பி நம்ம சொன்ன உடனே சொத சொதன்னு வந்து நடந்து வந்து கை நடுங்க நின்று மன்னிப்பு கேட்டு போனார் இவர். நாமா நான் எழுதினேன், இதுதான் இன்னைக்கு இருக்க சினிமாவின் நிலவரம் அப்படின்லாம் ஒருத்தர் சொல்லணும்.
ஒருத்த கருத்தை, அதாவது எழுதுறது என்பது ஒரு பெரிய வேலை. ஒரு சிந்தனை தோணி அந்த சிந்தனையை மனசுக்குள்ள அசை போட்டு அதை பேப்பரில் இறக்கி அதை நம்ம ஒரு தடவை படித்து பார்த்து அதுக்கப்புறம் அது அச்சுக்கு போகுது. இத்தனை தடவை எழுதும்போது சிந்திக்காத சிந்தனை உடனே மன்னிப்பு கேட்கறது மட்டும் உடனே வந்துடுவீங்களாம். அந்த மாதிரி இவரெல்லாம் வந்து ஊர் நியாயத்தை நல்லா பேசுவாங்க. சரி உங்கள் கதையை பேசுங்கன்னா அதை பேச வராது. இவர் சும்மா கிடந்த தடுமாறிக்கிட்டு முதலாளிக்கு தான் நல்லது செய்கிறாரு நினச்சிக்கிட்டு கேடு செய்கிறாரு. எனக்கு பெரிய ஆச்சரியம், இவரை ஒன்று ஒரு பயில்வான்னு நம்பி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி பல்ட்டி அடிக்கிறாரு பாருங்க. இல்லை சார் நான் விட்டுருங்க சார், எனக்கு ஒன்றும் தெரியாது சார், நான் போகிறேன் சார், ஊரை விட்டே போகிறேன் சார், எனக்கு எதுக்கு சார் அதெல்லாம் தேவை அப்படின்னு. இனிமே தனஞ்சயன் மாதிரி ஆள்கிட்ட பேசுறதுக்காகவே எல்லாத்தையும் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சுக்கணும் இனிமே. ம் எப்பா இந்த பிறகு பேசுறீங்கப்பா, நீங்கள் உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா அப்படின்னு வந்து எடுத்து தான் காட்டணும். நான் ஒன்றும் சரி சார், அவர் வந்து அதுல உச்சக்கட்ட காமெடியே. அவர் முதலாளி சொன்னாராம், பிஸ்மி வந்து நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு, அதனால வந்து இவர் லைன் போட சொன்னாங்களாம், இவர் பேசினாராம். நான் சொல்கிறேன், ameer ஃபோன் பண்ணாரு, நீங்கள் எடுக்கலை, அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன். அதோட அவர் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்க சொன்னாராம் அவரை சந்திக்கணும்னு, அதனால இவர் கேட்டாராம். நீங்கள் கடைசியில் அந்த ஆஃபீஸில் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் அவரு. ஐயோ ஐயோ, இவர் ஜெய்யி பாருங்க, இவருக்காக வந்து மூச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கா அவரு பாருங்க. தினகரன் ஜெயிட்டு சொல்லணும், பிரதர் நீங்கள் என்ன பிரதர் இவ்வளோ பத்திரிக்கை எல்லாம் பார்க்குறீங்க, இவ்வளோ பேர் சந்திச்சிருக்கீங்க, என்ன மனுஷங்க உங்களுக்கு தெரியலையான்னு. தனஞ்சயன் வாழ்நாள் பூரா வந்து எப்பொழுதுமே பொய் சொல்லுவார்னு சொன்னால் வருத்தப்படுவார், உண்மை பேச மாட்டார். அவர் எப்பொழுதுமே உண்மை பேச மாட்டார். அவர் எங்கிட்டாவது ஒரு பக்கமாக ஒரு ஆளாகி நானும் சடங்காயிட்டேன் நானும் சடங்காயிட்டேன்னு சொல்ல ஆசைப்படுவார் அவர். கடைசியில அவர் சடங்காக போகிறதே கிடையாது.